இது உங்கள் வளம் காணொளி.
நல்லாவே ஓட்டுது, மரங்களை சுற்றிலும் ஓட்டுது. ஆனால் மிக மரங்களுக்கு மிக நெருக்கத்தில் போக முடியல. அதனால் ஏன்னா பெரிய வண்டி இது, அதெல்லாம் வந்து நம்ம ஆள் வச்சு கொத்தணும், இல்லாட்டி சின்ன வண்டி வச்சு ஓட்டணும். பெரிய வண்டினால பாருங்கள், அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் ஓட்டி முடிச்சிடுச்சு. சுற்றி சுற்றி ஓட்டுறாரு. இப்போதான் கொஞ்சம் வயலில் நடக்கிறதுக்கு பயம் இல்லாமல் இருக்குது. அவர் சொல்கிறாரு இதில் எதுவும் பண்ண முடியாது, காய்கறி எல்லாம். அவருக்கு யோசனை இல்லை. அப்புறம் எதுக்காக இதை உழணும் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து புல்லெல்லாம் போயிடும், தென்னை நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு வேறு யோசனை எப்படியும் இதில் வந்து நம்ம ஏதாவது பயிர் செய்ய முடியாமையா போயிட போகுதுன்னு தான் நானும் ஓட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்ணத்து பூச்சிகள்னு, வண்ண வண்ணமாக இருக்கிறதுனால தான் இதுக்கு வண்ணத்து பூச்சிகள்னு பேர். இந்த பாருங்க எல்லாம் பறக்குது. அப்பா, ஆ என்ன வேணும்?
இது ஓட்ட வாங்க.
எது
மண்டை ஊற்றிருக்கேன்.
என்ன இருக்கு?
கிழங்கு கிழங்கு.
ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க. கிழங்கு வந்தால் எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு சாப்பிட. இது வந்து மரவள்ளி கிழங்கு ஏற்கனவே போட்டுருந்துருக்காங்க. அதோட வேர் கிடந்து முளைச்சி வந்திருக்கு. அதை ஓட்டட்டுமான்னு கேட்குறாரு. அதான் ஓட்டுங்க ஓட்டுங்க, கிழங்குங்க வெளியில் வந்தால் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறேன். இதுதான் மரவள்ளி கிழங்கு செடி. ஏற்கனவே இதில் வந்து மரவள்ளி கிழங்கு போட்டு அறுவடை செஞ்சாங்க. அதோட மிச்சம் வேர்லேருந்து கிடந்து முளைச்சி வந்தது தான் இது. இதை கொஞ்சம் பிடுங்க முடியுமான்னு பார்ப்போம். எந்த கிழங்கும் இல்லை இதில், எந்த கிழங்கும் இல்லை. ஏன்னா ரொம்ப சின்ன செடி. இந்த பாருங்க, இதுதான் கிழங்கா முதிர்ச்சி பெறும். வேர் வந்து கிழங்கா முதிர்ச்சி பெறும். எப்படி இது ஓட்ட போகிறாங்க, அதனால் பிடுங்கி காமிச்சேன் உங்களுக்கு. இன்னொரு செடியை பிடுங்கி பார்ப்போம். இதுலேயும் கிழங்கு இல்லை, இதுலேயும் கிழங்கு இல்லை. அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இதில் ஒன்றும் இருக்காதுன்னு சிரிக்கிறாரு. இதுலேயுமே கிழங்கு இல்லை. எல்லாமே ரொம்ப சின்ன செடிங்க. இப்போ உழவு இயந்திரம் சுற்றிட்டு வர்றதை பார்ப்போம். அந்த பாருங்க, இந்த மட்டையெல்லாம் அவருக்கு தடையே கிடையாது. ரொம்ப கீழே அடிப்படுற மட்டை மட்டும்தான் அவருக்கு தடை.
நிறைய வண்ணத்து பூச்சிகளுக்கு இது வந்து வாழ்விடமாக இருந்திருக்கு. நம்ம வண்டி விட்டு ஓட்டணுன்னா அதெல்லாம் கிடந்து பறக்குது. ரொம்ப ரொம்ப இதாக தான் இருந்திருக்கு. எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது நுழைஞ்சு சேதம் பண்ணால் எப்படி இருக்கும், அது மாதிரி அதுக்கு படும்னு நினைக்கிறேன். நல்ல உழுவுதான், நல்ல உழுவுதானே. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, குண்டு மனுஷன் போன வழி காடு மேடெல்லாம் தவிடு பொடிம்பாங்க. அது மாதிரி இந்த குண்டு இயந்திரம் வந்து நம்ம வயலே தவிடு பொடி ஆக்கிடுச்சு. அதுதான் நமக்கு தேவையும். இந்த இடத்துல வந்து மட்டை கிடக்கு, அதை எடுத்துருங்கன்னு சொல்கிறாரு. அதை எடுத்துருவோம். பாருங்க, இது ஒரு மரமே விழுந்து கிடந்திருக்கு, விழுந்து பட்டு போயிருக்கு. என்னமோ தெரியல, இதுக்கு ஒரு பாதிப்பு இருந்து பட்டிருக்கு, இல்லை தண்ணி கிடைக்கலையான்னு தெரியல. நம்ம நீண்ட நாள் இதுக்குள்ளே வராததுனால இதை கவனம் தெரியல. இதையும் தூக்கி வெளில போட்டுருவோம். அந்த காலத்துல எல்லாம் அந்த மட்டைக்கு ரொம்ப தேவைகள் இருக்கும். மட்டையை கீத்தா மடைவாங்க, வீட்டு மேலே, வீட்டு கூரை மேலே போடுவாங்க. கீத்தையும் நல்ல விலைக்கு விற்பாங்க. இப்போல்லாம் யாருமே இதை வந்து பொருட்படுத்துறதே இல்லை. இப்படி போட்டால் இதெல்லாம் குப்பையாக தான் ஆகும்.
அதில் வந்து கார்பன் ரொம்ப அதிகமாக இருக்கும். பூமியில் புதைச்சி வச்சோம்னா செடிகள்லாம் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. ஆஹா, மரங்கொத்தி பறவையை பாருங்க. அது ஒரு இந்த பாருங்க மரங்கொத்தி பறவை ஒன்று. அது ஏதோ ஒரு புழுவை வந்து இந்த ஓட்டும் போது வெளியே வந்த புழு வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கு நல்ல உணவாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாதாரண நேரங்களில் இது மாதிரி புழு அதை பார்க்க முடியாது. ஓட்டணுன்னா புழுக்கள்லாம் அதிகமாக வந்திருக்கு வெளியில். அதை வந்து அழகாக குத்திக்கிட்டு போயிடுச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, early bird catches the worm அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கிற பறவை வந்து புழு கிடைக்கும், தாமதமாக எழுந்திரிக்கிற பறவைக்கு புழு கிடைக்காது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பாருங்க, ஒரு ஊர்க்குருவி, கருப்பாருக்குள்ள ஊர்க்குருவி, அது ஒன்று அந்த மின்சார கம்பத்தில் உட்காந்துருக்கு.
ஓசி கிடக்கு பாருங்க.
ஆ என்ன?
ஓசி ஓசி எடுத்து
ஆ ஹோஸ் எடுத்துடணும். எங்கே கிடக்கு?
சரியாக நடக்கனால
பின்னால் ஓட்ட போறீங்களா?
அப்படியே ஓரமாக வெளி ஓரமாக போடுங்க.
உங்களுக்கு உதவிக்குன்னு ஒரு ஆள் வேணும் போல இருக்கு, பஸ்ஸு கண்டக்டர் மாதிரி. ஆ நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, கொத்தனாருக்கெல்லாம் ஒரு கூலி ஆள் போகுது, நீங்கள் எனக்கு ஒரு கூலி ஆள் கொடுங்க என்ன. ஆ
இதுக்கே காசு கொடுக்க வருவா ஓ.
இதுக்கே காசு கொடுக்க மாட்டாங்களா?
இது அங்கேயும் கிடக்கு பாருங்க. அதில் மாட்டிடுங்க கல்லுல. அங்கே முன்னாடி கிடக்கு பாருங்க.
எங்க
அங்கே மரத்துக்கிட்ட
உங்க கண்ணுக்கு நல்லா தெரியுது போல இருக்கு. உங்க கண்ணுக்கு நல்லா தெரியுது. எங்க கிடக்கு? அங்க ஒன்று கிடக்கா?
அங்கிட்ட அங்கிட்ட
ஆ
கிடக்கு.
அங்க எடுக்கணுமா? அதை எடுக்கணுமா?
என்ன மாதிரி ஓசி கிடக்கு.
கொஞ்சம் இருங்க வர்றேன்.
தெரியல, அங்கே போய் வாசல் கிடக்கு.
நல்ல ஓரத்துலேருந்து ஒட்டி வாங்க.
இந்த
அண்ணா உங்கள் வண்டி இந்த பக்கம் வராதுன்னு நினைக்கிறேன்.
பாருங்க.
இங்கேயா? என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியல, தெரிஞ்சா கூப்பிடுங்க. இந்த வண்டியை ஓட்டுநர் நல்லா கவனித்து கவனித்து எங்கெல்லாம் இது கிடக்குதுன்னு பார்த்து ஓட்டுறாரு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்றும் போது ஓட்டும் போது இந்த பைப்பு அறுந்து போச்சுனாக்கா நம்ம சொல்லுவோம் வந்தான் ஓட்டி அறுத்துட்டு போயிட்டான்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து இந்த வண்டிக்கு ஏதாவது பாதிப்பு வரும், உரிமையாளர் திட்டுவாருன்னு கவனித்து கவனித்து ஓட்டுறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மட்டை கிடக்கிறது, பைப்பு கிடக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியுது. வண்டியை பின்னால் கொண்டு போய் அந்த முக்கத்துலேருந்து வண்டியை எடுத்து ஓட்டி கொண்டு வர்றாரு. நான் நினச்சேன் வெறும் டிராக்டர் ஓட்டுற இடத்துல நமக்கு வந்து கேமராவுக்கு என்ன வேலை இருக்க போகுதுன்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை, நிறையாவே இன்றைக்கி வந்து தகவல்கள் நானும் பேசியிருக்கிறேன். உங்களுக்கு அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தூண்டும் விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், ரெண்டு மைனா வந்து மேயுது. ஒரு வண்டியை ஓட்டி முடிச்சோன்னா கடைசியாக நான் ஒரு ஓட்டு ஓட்டுறேன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லிடுங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.